அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் சாந்திகுமார், மறைமலை நகரில் இருக்கிறேன், செங்கல்பட்டு மாவட்டம். நான் வந்து இந்த மறைமலை நகரில் வந்து ஒரு இருபது ஏக்கரில் வந்து பாரம்பரிய நெல் பயிர் வச்சுட்டு இருக்கிறேன். இது வந்து ஒரு நான் ஆறு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல வந்து நெல் பயிர் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். பூர்வீகம் வந்து விழுப்புரம் பக்கத்துலங்க. இதில் வந்து நான் அங்கே பூர்வீகமாக அப்பா தாத்தா எல்லாமே வந்து விவசாயம் விவசாய குடும்பத்துலேருந்து வரந்தோம் வந்தவன் தான். அங்கேருந்து நான் படித்து முடிச்சுட்டு இங்கே சென்னைக்கு வந்து வேலைக்கு வந்த பிறகு ஜாபில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து இந்த விவசாயம் மறுபடியும் பண்ணணும், நம்மாழ்வாருடைய மீட்டிங்லாம் நிறையா அட்டன் பண்ணி அந்த விவசாயத்தை வந்து நம்ம தொடர்ந்து எதனா பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் வந்து எங்கேயாவது லீஸுக்கு லேண்ட் எடுத்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஏக்கர் வந்து லீஸுக்கு எடுத்து பண்ணேன். அதில் வந்து இயற்கை முறையில் பண்ணேன். ஆனால் வந்து ஹைப்ரிட் சீடெலாம் பண்ணேன். இந்த கோ ஐம்பத்தொன்று, பிபிடி இதுமாதிரி ரகங்கள்லாம் பண்ணி அதை வந்து நெல்லாக அரிசியாக வந்து மாற்றி விற்க தெரியாமல் வியாபாரிகளுக்கு வந்து நெல்லாக கொடுத்தேன். அதில் வந்து எனக்கு வந்து நல்லா லாபம் கிடையாது, நஷ்டம்தான். அதுக்கப்புறம் தான் அதை எப்படி செய்யலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு மழைத்துளின்னு ஒரு அமைப்பு உருவாக்கி அந்த மழைத்துளி அமைப்பு மூலிமா வந்து அரிசி விற்பனை பண்ணுறது, அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறதுன்றதை அதை டெவலப் பண்ணோம். நண்பர்கள் நண்பர்கள்லாம் வந்து நிறையா பேர் சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மண் வந்து செம்மண் கலந்த மணல் கலந்த செம்மண் பூமி இது. இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறையா ஃபெர்டிலைசர்லாம் யூஸ் பண்ணி தான் வந்து பயிர் வச்சுருந்தாங்க. நான் வந்து இதை லீஸுக்கு எடுத்து பண்ணோடனே வந்து ஃபஸ்ட்டு பலதானிய விதைப்பு வந்து தொடர்ந்து ஒரு மூணு ஆண்டுகளாக வந்து பலதானிய விதைப்பு வந்து அந்த சீசனுக்கு கிடைக்கும்போது ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் கேப் இருக்கும்போது பலதானிய விதைப்பு தான் வந்து விதைச்சிட்டு அதுக்கப்புறம் மடக்கி சேறு உழவி நெல் நட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து பிகினிங் இருந்த விளைச்சலோட இப்போ வந்து நல்லா விளைச்சல் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இடுபொருள் பார்த்திங்கன்னா என்கிட்ட நிறைய நாட்டு மாடு இருக்குது. அந்த நாட்டு மாடுலேருந்து வர சாணி கோமியத்தை மூலிமா ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், அதுக்கப்புறம் மீன் அமிலம் இதுவெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறேன். நெல் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு சீசன் நெல் நடலாம், ஒரு சீசன் வந்து வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து எள் அது மாதிரி பண்ணுவோம். புழுதிக்கால் பயிர் வைப்போம். நெல் நட்ட பூமியில் வந்து உளுந்து போடும்போது என்னென்னா மண் வந்து உளுந்து பச்சை பயிரெலாம் போடும்போது மண் கொஞ்சம் நல்லா வளமாக ஆண்டுக்காண்டு இன்க்ரீஸ் ஆகுது. அது ஒரு பெனிஃபிட் இதில். இப்போ வந்து நாலு ஏக்கரில் வந்து சீரக சம்பா, மூணு ஏக்கரில் வந்து கருப்பு கவுனி, ஒரு நாலு ஏக்கரில் வந்து ஆத்தூர் கிச்சிலி சம்பா இருக்குது. இதுபோல் வந்து பாரம்பரிய ரகங்களை நேரடியாக உற்பத்தி பண்ணி நேரடியாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு நெல் வந்து நம்ம நாற்று விடுற மெத்தட்லேருந்தே வந்து நிறையா டிஃப்ரென்ஸாக நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
நிறையா பேர் பண்ணுறாங்க, நிறையா விவசாயிகள் பண்ணுறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் மேடை பாத்தி போட்டு ட்ரே நாற்றாங்கல் தான் வந்து நாற்று விட்றேன். ட்ரே நாற்றாங்கல் நம்ம நாற்று விடும்போது பார்த்திங்கன்னா நிறைய அட்வான்டேஜ் அதில் நிறையா இருக்குது. லேபர் சார்ஜஸ் கம்மி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாற்று பிடுங்கிறதுக்குலாம் அங்கே லேபர் லேபர் கிடையாது. அதனால் நாற்று பிடுங்குற வேலைலாம் நமக்கு கிடையாது. ட்ரேவில் நாற்று விட்டு அது அப்படியே கேக் கேக்காக இருக்கும். அந்த கேக்கை எடுத்து போய் நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்துட்டா அவங்க நட்டுருவாங்க. இல்லைன்னா மிஷின் வச்சா மிஷின் நட்டுடலாம், இயந்திர நடு நடலாம். ட்ரேவில் நாற்று விட்றதால நிறையா அட்வான்டேஜ் இருக்குது. தரையில் விட்றதுக்கும் ட்ரேவில் விட்றதுக்கும் பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து நம்ம நட்டுடலாம் ட்ரேவில் விட்றது. தரையில் விட்டிங்கன்னா முப்பது நாள் ஆகும் நாற்றாங்கல். அதுபோல் இந்த ட்ரேவில் விட்றதுல வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஊட்டமேற்றிய தொழு உரங்கள், இடுபொருள்லாம் வந்து நம்ம விடலாம் அதில். அது வந்து நாற்று வந்து வலுவாக இருக்கும், நல்லா தடிய தடிமனாக இருக்கும் நாற்றாங்கல், ட்ரே நாற்றாங்கல். அது ஒரு அட்வான்டேஜ் அதில். பயிரும் வந்து நம்ம வேறு அந்த வேறு ஆறாமல் அது தாய் மண்ணாட கொண்டு போய் நம்ம நடும்போது பார்த்திங்கன்னா பயிரும் நல்லா வந்து டெ டெவலப்பாக இருக்குது, பயிரும் நல்லா இருக்குது. உடனே பச்சை கட்டுது, நாலு நாளில் வந்து பச்சை கட்ட ஆரம்பிச்சிடும். அது ஒரு அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் நெற்பயிரில் வந்து பார்த்திங்கன்னா கோணா வாட்டர் யூஸ் பண்ணுவேன். களை எடுக்கிறது வந்து கோணா வாட்டர் ஒரு நாலஞ்சு முறை நான் யூஸ் பண்ணுவேன். பத்து நாளைக்கு ஒரு முறை வந்து கோணா வாட்டர் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து இடுபொருள் வந்து இப்போ இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், புண்ணாக்கெல்லாம் கொடுப்பேன். பூச்சி வெரைட்டிகளை வந்து கற்பூர கரைசல் தான் யூஸ் பண்ணுறேன். இதுதான் நான் வந்து உற்பத்தி பண்ணுற மெத்தடு. என்கிட்ட மாடு வந்து இருக்குது. என்கிட்ட நாட்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு மாடு இருக்குது. அதுலேருந்து வரக்கூடிய சாணி கோமிங்கெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். பால் வந்து பக்கத்தில் நகரப்பகுதி இருக்கிறதால லிட்ரு வந்து ஐம்பது ஐம்பது ரூபான்ற விலையில் விற்றுட்ருக்குறேன். பாலும் நல்லா சேல்ஸ் ஆகுது. இது இல்லாத நான் என்னுடைய இடுபொருள் வந்து ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், மீன் அமிலம், தேமூர் கரைசல் இதெல்லாம் வந்து வெளியிலையும் நிறைய ஃபார்மர்ஸ், மாடு இல்லாத ஃபார்மர்ஸ்லாம் வந்து நான் சப்ளை பண்ணுறேன். அவங்களுக்கும் கொடுத்துட்டுருக்குறேன். நிறைய லாங்கில் வெளியிலையும் போகுது. அவங்களுக்கும் கேன் மூலிமா பார்சல் மூலிமா அனுப்பிட்டுருக்குறேன். குறைஞ்ச விலையில் என்ன உற்பத்தி சார்ஜஸோ அந்த சார்ஜஸ் மட்டும் நான் வாங்கிட்டு அவங்களுக்கும் கொடுத்து அவங்களும் டெவலப் பண்ணுறேன். விதை நெல் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய விதை நெல் நான் உற்பத்தி பண்ணுற விதை நெல் ஃபுல்லாகவே வந்து யார் யாரெல்லாம் விதை நெல் கேட்குறாங்களோ, இந்த ஹைப்ரிட் சீடு பண்ணுறவங்களாம் வந்து பாரம்பரிய விதை நெல் நெல் நடுற அளவுக்கு அவங்களுக்கு விதை நெல் கொடுத்து அவங்களுக்கு டெவலப் பண்ணிட்டு இருக்கிறேன். விதை நெல்லும் வெளியில் நிறைய பேர் கொடுக்குறேன். அவங்கக்கிட்ட இருந்து நெல்லும் நான் கொள்முதல் கொள்முதல் பண்ணி நானும் அரிசியாக மாற்றி அதுவும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாதாரண நெல் நட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை வந்து ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரத்தி முந்நூறுரூபா, மேக்ஸிமம் ஆயிரத்தி நானூறுரூபா அவங்களுக்கு வியாபாரிகள் கொடுப்பாங்க. நான் அவங்ககிட்டருந்து வாங்குறது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா, ரெண்டாயிரரூபா அந்த விலைக்கு நான் வாங்குவேன். அதை வாங்கி தரமாக அவங்க உற்பத்தி பண்ணாங்கன்னா அது அந்த நெல்லுடைய தரத்தை பொறுத்து விலை நிர்ணயம் பண்ணி அவங்ககிட்டருந்து வாங்கி அதை வந்து நான் அரிசியாக மாற்றி ம மக நேரடியாக விற்பனை பண்ணிகிட்ருக்கிறேன். கற்பூர கரைசல் வந்து ஒரு ஃபார்முலா வந்து ஒரு நண்பர் நம்ம குழுவில் இருக்கிறாரு, ஸ்ரீதரன்றவர், திருவள்ளூரில் தான். அவர் தான் வந்து இந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சார். அவர் வந்து அவர் சொல்லிக் கொடுத்து அவர் மூலயமா வந்து நான் கற்பூர கரைசலை தொடர்ந்து ஒரு இப்போ ரெண்டு வருஷமாக நான் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறேன். அருமையான ரிசல்ட்டு. பூச்சி பூச்சியும் வந்து நிறையா கண்ட்ரோல் ஆகுது. பூச்சி புழுவெலாம் நிறையா கண்ட்ரோல் ஆகுது. பயிரும் வந்து நல்லா த நல்லா இருக்குது. பயிர் நல்லா செழுமையாக இருக்குது. அது தயார் பண்ணுற மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பியூரான வேப்ப எண்ணெய் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து ஐம்பது எம்எல் வேப்ப எண்ணெய். நம்ம சாமிக்கு ஏற்றுற கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு வில்லைகள், வெள்ளை கற்பூரம்னா எட்டு வில்லைகள். கற்பூரத்தை டைல்யூட் பண்ணுறதுக்கு வந்து யூக்கலிப்டஸ் தைலம் இருக்குது. அந்த லிக்விட் தைலத்தில் வந்து அந்த கற்பூரத்தை டைல்யூட் பண்ணி ஒரு லிட்டர் கோமியம், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சுண்ணாம்பு ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இதை ஃபில்டர் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா வந்து பயிரும் வந்து இந்த இலைகள்லாம் தொகைகள்லாம் வந்து நல்லா பெருசாக வரும். சூரிய வளர்ச்சிக்கு நல்லா வந்து நல்லா கவர் பண்ணும். பயிரும் வந்து நல்லா கரையர்னு கருப்பாக இருக்கும். பூச்சி வந்து கண்ட்ரோல் ஆகும். இதை வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மேலாண்மை வந்து பயிருக்கு பூச்சி வர்றதுக்கு முன்னாடி நம்ம எதாக இருந்தாலும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிடணும். பூச்சி வந்து பாதிப்பு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எந்த இயற்கை இடுபொருள் கொடுத்தாலும் வந்து பாதி தான் கண்ட்ரோல் ஆகும். வரப்போது இவ்வளோ கரையர்னு இருக்குது பயிர், இப்போயே நம்ம வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணிட்டா கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா அது முன்னாடியே பண்ணிடணும். பயிர் வந்து கருப்பு வரும்போதே பார்த்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிடணும். பூஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியம் கொடுப்பேன், தேமோர் கரைசல் கொடுப்பேன், மீன் அமிலம் கொடுப்பேன். இதெல்லாம் பூஸ்டர் இலவழிய ஊட்டமாக கொடுப்பேன். தரவழி ஊட்டம் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் இந்த ஐட்டம்லாம் கொடுத்துட்ருப்பேன். ஒரு ஏக்கருக்கு வந்து எனக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மூட்டைக்கிட்ட வந்து ரகத்தை பொறுத்து, இப்போ ஆத்தூர் கிச்சிலி சம்பாலாம் பார்த்தோன்னா இருபத்தஞ்சி மூட்டை கிட்ட அறக்குறேன். எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை வந்து இருபத்தஞ்சி மூட்டை கிட்ட வந்து அறுவடை ஆகுது. அதுபோல் வந்து நிறைய உற்பத்தியும் வந்து இப்போ இன்றைக்கி வந்து எனக்கு நல்லா வந்துடுது. சேல்ஸும் வந்து எனக்கு வந்து இப்போ வந்து கேக் கேட்குற அளவுக்கு கொடுக்க கொடுக்க முடியாத அளவுக்கு தான் இப்போ வந்து இப்போ இருக்குது. அதனால் நிறையா இயற்கை விவசாயிகளை வந்து உருவாக்கணும், நிறையா ஃபார்மர்ஸை வந்து பாரம்பரிய நெல் ரகங்களை பயிர் வைக்கணும், இயற்கை முறையில் பயிர் செய்ய சொல்லணும்னு சொல்லிட்டு இப்போ அந்த முயற்சியில் ஈடுபட்டுட்டு அதை நிறையா வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறையா ஃபார்மரும் உருவாக்கியிருக்கிறேன். அவங்கக்கிட்ட இருந்து அவங்க உற்பத்தி பண்ணுற பொருட்களை வந்து நானே விலைக்கு விற்பனைக்கு வாங்கி அதை அரிசியாக மாற்றி நான் கொடுத்துட்ருக்குறேன். ஃபஸ்ட்டு பிகினிங்கில் வந்து எனக்கு நிறையா லாஸ் இருந்தது. அது இருந்தாலும் அந்த லாஸை வந்து நான் சமாளித்து இப்போ வந்து ஓரளவுக்கு வெற்றிகரமாக நல்லா ஒரு நாலு பேருக்கு முன் முன் உதாரணமாக பண்ணிகிட்ருக்கிறேன். நல்லா போயிட்டு இருக்குது. நாற்றாங்கல், நெல் நாற்றாங்கல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் ட்ரேயில் இருக்குது. அந்த ட்ரேயில் தான் வந்து நான் ட்ரே நிறையா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். ஒரு ஆயிரம் ட்ரேட்டர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது ட்ரே வந்து நாற்று தேவைப்படும் ஒரு ஏக்கருக்கு. இந்த ட்ரே நாற்றாங்கல் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். அந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம ஒரு ட்ரே கிடைக்குது. அதை தான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். அதனால் நிறைய அட்வான்டேஜ் நிறையா இருக்குது.
நெல் வந்து தண்ணியில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பிகினிங் வந்து விதை நெல்லை வந்து பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி பண்ணணும். விதை நேர்த்தி மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு, நம்ம ச கல் உப்பை வந்து தண்ணியில் வந்து ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணியில் வந்து கல் உப்பை வந்து ஒரு ஏழு எட்டு கிலோ வந்து கல் உப்பை கரைச்சிட்டு விதையை அந்த விதை நெல்லை வந்து அதில் கொட்டிட்டு மேலே இருக்கிற மேலே மேலே இருக்கிற அந்த பதிர்லாம் வந்து மேலே மிதக்கும். ஒரு பத்து நிமிஷம் கலக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த பதிர்லாம் மேலே மிதக்கிற பதிர்லாம் எடுத்து தூர போட்டுட்டு கீழே இருக்கிற தரமான நெல்லை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். விதை அதான் விதை நேர்த்தி. அதுக்கப்புறம் அதுவும் கூட வந்து ஊற வச்சு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வைப்போம். அதை ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா பஞ்சகாவியம் யூஸ் பண்ணலாம், ஜீவாமிர்தம் யூஸ் பண்ணலாம், மீன் அமிலம், இது போல் இயற்கை இடுபொருட்களை வந்து ஐம்பது எம்எல் ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணிக்கு வந்து நூறு எம்எல் மிக்ஸ் பண்ணி அந்த நெல்லை வந்து அதில் ஊற வச்சு அதை வந்து நம்ம ஒரு நாலு ஹவர் ஊற வச்ச பிறகு அதுக்கப்புறம் எடுத்து இருட்டான இடத்துல வச்சுட்டு நாற்றாங்கல் ரெடி ஆன உடனே ட்ரேலாம் வச்சு மேடை மேடை ஸ்டேஜ், அதாவது மோட்டு பாத்தி மாரி ரெடி பண்ணிவிட்டு அது மேலே ட்ரே வந்து லைனாக அடுக்கி வைப்பாங்க. அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே சேத்த வாரி போட்டு சமம் பண்ணி நெல்லை வந்து தூவி மேலே வந்து வைக்கல் போட்டு மூடிவிடுவோம். அஞ்சாறு நாள் வந்து பார்த்திங்கன்னா முளைப்பு ஸ்டார்ட் ஆகிடும். அது அப்புறம் வைக்கலை ரிமூவ் பண்ணிவிட்டு பன்னெண்டு நாள் பதிமூணு நாளில் வந்து நடுவுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். நெல் வந்து நாற்றாங்கல் வந்து நெல் நாற்று வந்து ரெடி ஆகிடும். அதுக்கு இடையில வந்து அதுக்கு நாற்றுக்கு வந்து இடுபொருள் வந்து பார்த்திங்கன்னா இலவழி ஊட்டமாக வந்து மீன் அமிலம் ஒரு முப்பது எம்எல் இருபது எம்எல் அது போல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே கொடுக்கலாம். பஞ்சகாவியம், மீன் அமிலம் இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். ஜீவாமிர்தம் இதெல்லாம் கொடுக்கலாம். நாற்று வந்து நல்லா தடிமாக இருக்கும். நிறையா தண்ணி நிற்கக்கூடாது, அதில் ட்ரையாக இருக்கணும், காய்ச்சலுமும் அப்படியே இருக்கணும். ஆனால் நாற்று வந்து நல்லா கொஞ்சம் தடிமாக வந்துடும். பதினஞ்சு நாளுக்குள்ளேயே வந்து நல்லா டெவலப் ஆகிடும் நாற்று. அதை எடுத்து வந்து இயந்திர நடவு மூலியமாகவும், இயந்திரம் இருந்தால் இயந்திர நடவு மூலியமாக நடலாம். அப்படி இல்லைன்னா ஆட்களை வச்சு கயிறு பிடிச்சி முக்கால் அடிக்கு ஒரு லைனுன்ற மாதிரி முக்காலுக்கு முக்கால் சைஸில் வந்து நான் கை தூர தூரமாக தான் நடுவோம். அதுவே வந்து தூர் அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். தூரில் வந்து பார்த்திங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு பயிர் கூட ஒரு ரகத்தை பொறுத்து. கருப்பு கவனிலாம் அதிகமான தூர் பிடிக்கக்கூடிய ரகம் தான் கருப்பு கவனி, ஆத்தூர் கிச்சிலி சம்பா இதெல்லாம் வந்து அதிகமாக தூர் பிடிக்கும். அதுக்கு இடைவெளி அதிகமாக கொடுத்து நடுவோம். சீரக சம்பாலாம் வந்து ஒரு இருபதுலேருந்து பதினஞ்சு இரு இருபது தூர் பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி இரவடி இளவடி வந்து கம்மி பண்ணி நடுவோம். இதெல்லாம் அனுபவத்தில் வந்து என்னுடைய அனுபவத்தில் இந்த இந்த ரகத்துக்கு இப்படி இப்படி கம்மி பண்ணணும், இது அளவு அதிகமாக பண்ணணுன்ட்டு அந்த மெத்தடில் தான் வந்து நடு நடுவு பண்ணுறேன். நடுவு செஞ்ச வந்து அஞ்சாவது நாள்லேருந்தே ஜீவாமிர்தம் தண்ணி கூட பாயிட்டுருக்கோம். ஜீவாமிர்தம் வந்து நான் எப்படி பாசுறேன்னா, கிணத்தை சுற்றிலுமே நம்மக்கிட்ட வந்து இங்கே ஜீவாமிர்தம் தயார் பண்ணுற அந்த சின்டெக்ஸ் டேங்க்கில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை திறந்து கிணத்துல யூஸ் பண்ணுறோம். கிணத்துல ட்ரைன் பண்ணிவிட்டு அந்த மோட்ரு ஆன் பண்ணவே ஜீவாமிர்தம் வித்து தண்ணியாக தான் கிளம்பும், தண்ணி பாயும். எப்போயுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து வெறும் தண்ணி பாயாது, ஜீவாமிர்தம் தண்ணியாக தான் பாயும். என்கிட்ட மாடு அதிகமாக இருக்கிறதால அந்த மாட்டுடைய ஃபுல் கோமியம் சாணி ஃபுல்லாகவே வந்து இந்த இருபது ஏக்கருக்கு சப்ளை பண்ணுறேன். எப்பயுமே வந்து வெறும் வெறும் தண்ணி பாச மாட்டோம், ஜீவாமிர்தம் மிக்ஸ் பண்ணி தான் பாய்ச்சிட்டு இருப்போம். அதுபோல் வந்து இடுபொருள். அதனால் வந்து நல்லா வளர்ச்சியில் வருது. இப்போ விவசாயத்துக்கு வந்து இயற்கை விவசாயத்துக்கு ஜீவாமிர்தம் மட்டுமே போதுங்க. அதுவே நல்ல நல்ல ரிசல்ட்டு. ஜீவாமிர்தம் தரமாக தயார் பண்ணணும். அதை தயார் பண்ணுற மெத்தட் வந்து தரமாக தயார் பண்ணணும். ஒரு இரநூறு லிட்டரு ஜீவாமிர்தம் தயார் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது லிட்டரு கோமியம், ப இருபது கிலோ சாணி, நூற்றி ஐம்பது லிட்டரு வந்து தண்ணி, ரெண்டு கிலோ வெல்லம். அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ளே மேலே வந்து நிறையா சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். பப்பாளி பழம் சேர்க்கலாம், வாழைப்பழம் சேர்க்கலாம். அப்புறம் பயிர் மாவு வந்து ரெண்டு கிலோ மிக்ஸ் பண்ணணும். துவரம் பருப்போ இல்லை உளுந்த பருப்போ அதுமாரி பயிர் மாவில் வந்து மிக்ஸ் பண்ணி தரமாக ரெடி பண்ணணும். சுத்தமாக தயார் பண்ணணும். அது மேலே வந்து துணி போட்டு மூடி வைக்கணும். சூரிய ஒளி நேராக படக்கூடாது, மழை தண்ணி உள்ளே போடக்கூடாது. அதெல்லாம் கவர் பண்ணி வைக்கணும். சூரிய ஒளி பட்டிங்கன்னா அந்த ஜீவாமிர்தம் வந்து அவ்வளோ ஒர்த்தாக இருக்காது. நிழலான பகுதியில் வைக்கணும். அது இல்லைன்னா அதுக்கு ஒரு ஷெட்டாவது ரெடி பண்ணணும். கீற்றுல ரெடி பண்ணி ஷெட்டு வந்து டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் நுண்ணுயிர்கள் வந்து அதில் நிறையா உருவாகும். இது போல் உற்பத்தி பண்ணி நான் கிணத்தை சுற்றி வந்து மரம் இருக்குது. அந்த கிணத்தை சுற்றி வந்து அந்த நிழலில் வந்து ஆயிரத்தி ஐநூறு லிட்ரு சின்டெக்ஸ் டேங்க்கில் வந்து டெய்லி மூணு டேங்க் இருக்குது. மூணு டேங்க்லேயும் வந்து டெய்லி ஒரு டேங்க் ஃபுல் பண்ணுவாங்க. ஒரு டேங்க் வந்து திறந்து விட்ருவாங்க. ஒரு டேங்க்கு வந்து ஸ்டாக் இருக்கும். ஒரு டேங்க் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபுல் ஃபுல் பண்ணி நாளன்னைக்கு விட்றதுக்கு ரெடி ஆகிடும். ரெண்டு நாளில் வந்து ஜீவாமிர்தம் தயாராகிடும். அதை சுற்றி விட்றதுக்கும் வந்து நான் ஒரு புது டெக்னாலஜியாக ஒன்று பண்ணியிருக்கிறேன். பேரிங் செட் பண்ணி அது ஒரு கையில் சுற்றினா குச்சி வச்சு சுற்றுறதுக்கு கஷ்டப்படுறாங்க, பால் மாறுறாங்க, சுற்றாமல் விட்டுறாங்க ஆளுங்க. அதை வந்து ஒரு செட்டப் பண்ணி நானே ஒரு இண்டிவிஜுவலாக தயார் பண்ணியிருக்கிறேன். அது மேலே வந்து தரமாக தயார் பண்ணியிருக்கிறேன். நிறையா இடத்துக்கு கொடுக்குறேன், சேல்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இருபது ரூபா லிட்ரு ஜீவாமிர்தம். அதை நிறையா இடத்துக்கு மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க வாங்குறாங்க. என்ன மாதிரி மாடு இல்லாத புது இயற்கை விவசாயத்துக்கு புதுசாக பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு வருஷம் அதை நம்ம த வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போன்ட்டு வாங்குறாங்க. நடுவு நட்டு நாலஞ்சு நாளில் வந்து ஜீவாமிர்தம் தொடர்ந்து பாயிட்டு பா பாயும். அதுக்கப்புறம் வந்து பத்து நாள் பன்னெண்டு நாளில் வந்து கோணா வெட்டுற உருட்டுவேன். கோணா வெட்டுற வந்து களை மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து புண்ணாக்கு வந்து கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, இல்பம் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் தேங்காய் புண்ணாக்கு தேங்காய் புண்ணாக்கு இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி ஏக்கருக்கு வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ அந்த புண்ணாக்கு கூட வந்து உயிர் உரங்கள் மிக்ஸ் பண்ணுவேன். அசோஸ்பைரலம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனஸு இதெல்லாம் வந்து தலா வந்து ரெண்டு கிலோ, சூடோமோனஸ் மட்டும் ஒரு கிலோ மிக்ஸ் பண்ணி ஒரு மூணு நாள் வந்து அதை வந்து கலரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கோணா வாட்டர் ஓட்டின பிறகு போட்டுருவேன் பயிருக்கு. இதுதான் நான் இடுபொருள் கொடுக்குறது. இலவழி ஊட்டமாக வந்து மீன் அமிலமும் மோ தேமோர் கரைசல் வந்து கதிர் வர நேரத்தில் வந்து தேமோர் கரைசல் வந்து ரெண்டு ஸ்ப்ரே பண்ணுவேன். அந்த தேமோர் கரைசல் பண்ணுறதால வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து நல்லா ஊட்டமாக இருக்கும். நெல் வந்து அந்த ஷேப்பு நல்லாயிருக்கும். அந்த கருக்கா நெல்லாம் வராது, அதில் அதிக மேக்ஸிமம் வராது.
தேமோர் கரைசல் வந்து அந்த அந்த நெல் தொடர்ந்து கொடுக்குறதால அரிசி வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். அந்த அரிசியை மாற்றி நம்ம ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வந்து நெல்லை காய வச்சு பதப்படுத்தி அதுக்கப்புறம் அரிசியாக மாற்றும் போது அந்த அரிசி வந்து பார்த்தோன்னா நல்லா சுவை அதிகமாக இருக்கும். அதனால் தேமூர் கரைசல் அது கூட தேவைன்னா பெருங்காயம் மிக்ஸ் பண்ணி அதுவும் ஸ்ப்ரே பண்ணுவேன். மீன் அமிலம் வந்து பார்த்திங்கன்னா கதிர் வர்றதுக்கு முன்னாடி பயிர் நடுவு நட்டு பச்சை பிடிச்ச உடனே இடுபொருள்லாம் கொடுத்த உடனே கற்பூர கரைசலும் மீன் அமிலம் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுவேன். மீன் அமிலம் வந்து கதிர் வரும்போதும் ஒரு ஸ்ப்ரே பண்ணுவேன். அந்த கதிர் வரும்போது அந்த குருத்து பூச்சி வரும். அந்த கதிர் கதிர்லேயே வந்து சிகப்பு வண்டுலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த கற்பூர கரைசல் மெயின்டைன் பண்ணும், கண்ட்ரோல் பண்ணும். அதுவும் கூட மீன் அமிலம் மிக்ஸ் பண்ணி அடிப்பேன். மீன் அமிலம் அந்த டைமில் கொடுக்கும்போது கதிர் வந்து லென்த் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து கூடுதல் விளைச்சல் கிடைக்கும் மீ மீன் அமிலம் மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது. ஒரு கதிரில் வந்து இருபது நெற்கள் வந்து நெல்மணிகள் வந்து அதிகமாக வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு அந்த மீன் அமிலத்தில் இருக்குது. மீன் அமிலம் வந்து நம்ம மீன் மார்க்கெட்லேயே கழுவி மீன் தான் வாங்கி யூஸ் பண்ணுறோம். கம்மியான விலையில இருந்தாலும் முழு மீன் வாங்கி அதை வந்து மீன் ஐம்பது கிலோனா ஐம்பது கிலோ வெல்லம் மிக்ஸ் பண்ணி பெரிய பேரலில் பள்ளம் நோண்டி காற்று போகாத அளவுக்கு பதிச்சு வச்சுட்டுனா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கும். அப்புறம் தோண்டி எடுத்து அதை எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இதுதான் என்னோட இடுபொருள். வெளியிலேருந்து எந்த இடுபொருளும் நம்ம வாங்குறது கிடையாது, புண்ணாக்கு தவிர. புண்ணாக்கு வந்து அது மட்டும் தான் நம்ம வாங்குகிறோம். புண்ணாக்கு அசோஸ் பேரில் தான் நம்ம வந்து இடுபொருள் வாங்குகிறோம். வேப்ப எண்ணெய் வெளியில் வாங்குகிறோம், கற்பூரம் வாங்குகிறோம். வேறு எதுவும் நான் வெளியிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணல. எல்லாமே நம்ம இங்கே இருக்கிறது தான் யூஸ் பண்ணுறேன். நல்ல முறையில் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறையாவும் நம்ம என்கிட்ட தொடர்ந்து அரிசி வாங்குறவங்க எல்லாருமே அரிசி நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குதுங்க. அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்கவுங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் சொல்கிறாங்க, என்னை ரெஃபர் பண்ணுறாங்க. கூடுதலாக வந்து மாதம் மாதம் வந்து அந்த விற்பனையை வந்து அதிகமாக தான் ஆகிட்டு இருக்குது. இப்போ அவங்க கேட்குற அளவுக்கு நம்மளால் கொடுக்கக்கூடிய லெவலில் தான் வந்து உற்பத்தி பண்ண முடியாத லெவலில் தான் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அதனால தான் வந்து நிறையா ஃபார்மர்ஸை வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம சீடு கொடுத்து நீங்கள் உற்பத்தி பண்ணி கொடுங்க, நானே வந்து நல்லா நான் கொள்முதல் பண்ணிட்டுருக்கிறேன் பண்ணிக்கிறேன். ஒரு மூட்டை வந்து இந்த ரேட்டுக்கு நான் எடுத்துக்குவேன், நீங்கள் உற்பத்தி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறையா ஃபார்மர்ஸை நான் வந்து இப்போ நிறைய இடத்துல பண்ணிகிட்ருக்குறேன். அதில் ஆர்வம் உள்ள ஃபார்மர்ஸும் வந்து என்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். இப்போ செயற்கை முறையில் வந்து இந்த ஃபெர்டிலைசரு, கெமிக்கல் பூச்சி மருந்து இதெல்லாம் யூஸ் பண்ணி நிறையா இந்த இப்போ யூனிவர்சிட்டி ரகங்கள்லாம் பயிர் வைக்கிற விவசாயிகள்லாம் வந்து நிறையா பேர் பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த விவசாயிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு அவங்க செலவெல்லாம் போக வந்து ஒரு ஐயாயிரரூபா மேக்ஸிமம் பத்தாயிரரூபா தான் அவங்களுக்கு ஒரு ஏக்கரில் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு இல்லை ஒரு நாலு மாதத்துக்கு கிடைக்கும். அதுதான் அவங்களுக்குடைய லாபமாக இருக்கும். அது கூட அவங்களுக்கு வந்து மாத சம்பளம்னு அந்த ஃபார்மருக்குடைய சம்பளம்னு ஃபிக்ஸ் பண்ணால் அதில் வந்து எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது.
வைக்கோல் தான் வந்து அவங்களுக்கு மிச்சன்ற மாதிரி இந்த பயிர் தான் வந்து இப்போ வந்து சூழ்நிலை இருக்குது இந்த டைமில். இதை நான் பிகினிங்லேயே நான் வந்து அனுபவிச்சிட்டேன், அதெல்லாம் வந்து பார்த்துட்டேன். அந்த ஃபார்மர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வழிக்கு வாங்க, இந்த மாதிரி பாரம்பரிய ரகங்களை போடுங்க. பிகினிங் வந்து ஈல்டு கம்மியாக தான் இருக்கும். அந்த அனுபவத்தெலாம் நான் சொல்லித்தரேன். நீர் மேலாண்மை வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய நெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சிட்டி ரகம் மாதிரி தேவையில்ல, தண்ணி நிற்கணும், எந்த நேரமும் தண்ணி நிற்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பச்சை கட்டி பயிர் மூடிட்ட பிறகு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் ஆன பிறகு பார்த்திங்கன்னா காய்ச்சலும் பாய்ச்சமாக வந்து பாசனாவே வந்து ஃபுல் ஈல்டு நல்லா ஈல்டு வரும். ஃபுல்லாக தண்ணியிலே இருந்ததுன்னா ஈல்டு ச சுத்தமாக கரைஞ்சிரும் பாரம்பரிய ரகத்துக்கு. நான் யூனிவர்சிட்டி ரகத்துக்கு வந்து எப்பயுமே தண்ணி இருக்கணும். வரப்பு உயர நீர் உயரன்னு சொல்லுவாங்களா, அது போல் வந்து இது தண்ணி நின்றுட்டே இருக்கணும். அது கீழே சாயாது, சா குட்டை ரகம். நம்ம பாரம்பரிய ரகம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஹைட்டாக வளரக்கூடிய ரகம். அதனால் அது கீழே சாயாமல் இருக்கணும்னா நம்ம வந்து தண்ணி மேலாண்மையை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருந்தால் தான் வந்து வேர் வந்து அதிகமாக படரும். வேர் அதிகமாக படர்ந்ததுன்னா அந்த சத்துக்களை வந்து இழுத்து பயிர் கொடுக்கும், ஈல்டும் நிறைய இன்க்ரீஸ் ஆகும், கீழேயும் சாயாது. அது ஒரு நுணுக்கம். அதில் நிறையா புது பயிர் வந்து புது மாப்பிள்ளை சம்பா ஹைட்டாக வளரக்கூடிய ஐட்டம்லாம் அந்த கா அந்த ஐட்டம்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுற, அதை அறுக்க முடியாமல் கீழே சாஞ்சி கதிர் வரத்துக்கு முன்னாடியே கீழே சாஞ்சிரும். அதெல்லாம் வந்து வெறும் தாள் தான் இருக்கும். அதில் பயிர் பால் ஏறி அந்த நெல் வந்து முத்தாது, நெல்லே இருக்காது. அது போலலாம் வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து அனுபவம் ரீதி இல்லாமல் வந்து பண்ணுவாங்க. அதனால் வந்து அந்த பயிருக்குன்னா இந்த பயிர் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும்னா தண்ணி இல்லாமல் இருக்கணும். பயிர் ஃபஸ்ட்டு களை மே களை வராமல் இருக்கிறதுக்கு தான் வந்து பிகினிங்கில் தண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் பயிர் மூடி எடுத்து கீழே மண் வந்து தெரில, சூரிய ஒளித்துக்கு தெரில, அந்தளவுக்கு பயிர் க்ளோஸ் ஆகிடுது அப்படின்னா தண்ணியை வந்து கட்டு கட்டுப்படுத்திடணும். காய்ச்சலும் பாசலமாக வாரத்துக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி, அதுமாதிரி முயற்சி பார்த்துட்டு நல்லா வெடிப்பு வந்த பிறகு கூட தண்ணி பாசலாம். அது வந்து நமக்கு பெனிஃபிட். அதில் அது வந்து தண்ணி இல்லை பயிர் காயுது அப்படின்னு நம்ம படுத்தல, தண்ணி இருந்தால் கூட நம்ம பாசக்கூடாது. அதான் வந்து பாரம்பரிய ரகத்துடைய அட்வான்டேஜ். செலவினங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து உழவுலேருந்து அறுவடை வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இருபத்தஞ்சாயிரரூபா ஆகுது. இங்கே நகரப்பகுதியில் இருக்கிறதால எல்லாமே ச லேபர் கூலிலாம் அதிகம். இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா ஆகுது ஒரு ஏக்கருக்கு உழவுலேருந்து அறுவடை வரைக்கும். கிராமத்து பகுதியில் இதை விட கம்மியாக தான் ஆகும், ஏன்னா அங்கே கூலி கம்மியாக இருக்கும். அதனால் எல்லா விவசாயிகளும் வந்து இயற்கைக்கு வாங்க. உங்கள் பொருட்களை வந்து விற்பனை பண்ணுறதுக்கு வந்து என்னை மாதிரி நிறையா இன்றைக்கி ப்ரொடியூசர் கம்பெனிலாம் இருக்குது. அந்த கம்பெனிகள்லாம் வந்து வாங்கிக்குவாங்க. உங்ககிட்ட இருக்கிறதுன்னு தெரியப்படுத்தினா போதும், அந்த பொருளை வந்து நல்லா ரேட்டு கொடுத்து வாங்கி விற்பனை பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து நிறையா டெவலப் ஆகிருக்குது. அப்போ என்கிட்ட வந்து ஒரு பதினஞ்சு மாடு இருக்குதுங்க.
நாட்டு மாடுகள் இருக்குது, நாட்டு கிராஸ் மாடுகளும் இருக்குது. பதினஞ்சு மாடு இருக்குது. டெய்லி வந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்ரு பால், ஒரு வேளைக்கு இருபத்தஞ்சி லிட்ரு பால் வருது. அது வந்து இங்கே வீட்டாண்டை வந்து வாங்கிட்டு போய்டுவாங்க. மாட்டுங்களுக்கு வந்து வைக்கல் என்ன என் நிலத்துல யூஸ் பண்ணுற வைக்கல் தான் யூஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். சூப்பர் நேப்பேரு இந்த புல் வகையெல்லாம் என்கிட்ட இருக்குது, இந்த புல்லு யூஸ் பண்ணிக்கிறேன். மாடு மேய்ச்சலுக்கும் போவோம், டெய்லி மேய்ச்சலுக்கு போயிட்டு அதை வந்து பார்க்கறதுக்கு ரெண்டு ஃப லேபர் இருக்கிறாங்க, அதை பார்த்து அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. மாடு வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்து பிரதான ஒரு முதல் படி மாடு தான். மாடு இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாது, இயற்கை விவசாயம் பண்ண முடியாது. என்னுடைய மூலதனமே வந்து மாடு தான். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு மாடு வச்சுருந்தேன். அந்த ரெண்டு மாடு வந்து இப்போ இந்த ஏழு ஏழு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ இருபத்தி ஏழு உருப்படி இருக்குது. கன்னுக்குட்டிலாம் சேர்த்துனா இருபத்தி ஏழு மாடு இருக்குது என்கிட்ட. இதுதான் வந்து என்னுடைய இன்றைக்கி அசால்ட்டாக ஒரு அமௌண்ட்டு அதில் வந்து மாட்டு மூலிமா இருக்குது. அது வந்து எனக்கு நிறையா டெய்லி பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வருமானத்தை கொடுத்துட்டு இருக்குது. அதுதான் என்னுடைய ஆர்வமாக இப்போ வந்து விவசாயத்தை விட மாடு தான் வந்து நிறைய நல்ல வருமானம் தரக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு எனக்கு அது மூலிமா ஜீவாமிர்தம் கிடைக்குது, பஞ்சகாவியம் கிடைக்குது, அதை சேல்ஸ் பண்ணுறேன், பால் விற்பனை பண்ணுறேன். அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டி நம்மளுக்கு பெருசாகினோடனே அது வந்து அதுவும் நம்மளுக்கு வருமானம் வருது. அதனால் மாடு வந்து நல்லா மாடு நல்லா லாபகரமான ஒரு தொழில் தான். அதை வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்துக்கணும். பத்து ஏக்கர் நிலம் வச்சுக்கிறாங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டு சூப்பர் நேப்பர் இருந்தாவே போதும். இருபது மாட்டுக்கு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். இருபது மாட்டுக்கு வந்து நம்ம பச்சை புல் போடலாம். அதுக்கப்புறம் அந்த நிலத்துல ட்ரையாக இருக்கும்போது இல்லை வரப்பில் மேய்க்கலாம். அதுபோல் மாடு வந்து அத்தியாவசியமான ஒரு பொருள் இயற்கை விவசாயத்துக்கு. அது இல்லாமல் நம்ம வந்து இயற்கை விவசாயம் யாரும் பண்ண முடியாது. செலவை வந்து விவசாயத்தை வந்து செலவு வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணுது. நாலாவது விதத்துல நமக்கு வருமானம் கொடுக்குது மாடு. அதனால் நாட்டு மாடுங்களை வந்து டெவலப் பண்ணுங்கள். எண்ணெய் வித்துக்கள், கடலை, அப்புறம் வந்து உளுந்து, துவரை இதெல்லாம் வந்து இயற்கை முறையில் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பொருளும் நானே கொள்முதல் பண்ணியிருக்கிறேன் பண்ணியிருக்கிறேன். நிறையா டிமாண்ட் இன்றைக்கி வந்து இயற்கை பொருட்களுக்கு வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது. அந்த டிமாண்டை வந்து டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயிர் வச்சு அதை வந்து நம்ம பத்து ரூபா லாபம் அதில் சம்பாதிக்கலாமே தவிர தெரிஞ்ச பயிரே பண்ணிகிட்டு இருக்க தவிர இது போல் வந்து புது மாற்று வழிக்கு நிறையா பண்ண ஆரம்பிக்கணும். இதுதான் என்னுடைய அனுபவ ரீதியாக நான் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடியது. நன்றி, வணக்கம்.